வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
போரை நிறுத்த ஈரான் இணங்கியது, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ட்ரம்ப் வெளியிட்ட விசேட அறிவிப்பு. ட்ரம்ப் கெஞ்சியதால் போர் நிறுத்தம், ஈரான் அரசு ஊடகம் அதிரடி தகவல். போரை நாங்கள் நிறுத்த மாட்டோம், ஈரான் அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. பழிக்கு பழி, அமெரிக்க ராணுவ தளம் மீது ஈரான் அதிரடி தாக்குதல். ஈரானை தாக்கிய அமெரிக்கா, ரஷ்யா களமிறங்காதது ஏன்? புட்டின் விளக்கம். இலங்கையிலிருந்து புறப்படும் விமானங்கள் தொடர்பில் முக்கிய தகவல். இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு விசேட அறிவிப்பு, நாளை பயணிக்க உள்ள விமானம்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
இஸ்ரேல் ஈரான் இடையிலான 12 நாள் யுத்தம் அடுத்த 24 மணி நேரத்தில் முடிவுக்கு வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட தகவலில், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இஸ்ரேல் ஈரான் இடையே 12 மணி நேரத்தில் முழுமையான போர் நிறுத்தம் ஏற்படும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த கட்டத்தில் போர் முடிந்ததாக கருதப்படும். அதிகாரப்பூர்வமாக ஈரான் இந்த போர் நிறுத்தத்தை தொடங்கும். 12வது மணி நேரத்தில் இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்தை தொடங்கும். 24வது மணி நேரத்தில் இந்த 12 நாள் போரின் அதிகாரப்பூர்வ முடிவு உலகத்தால் வரவேற்கப்படும். ஒவ்வொரு போர் நிறுத்தத்தின் போதும் மறுபக்கம் அமைதியும் மதிப்பும் நிலவும். எல்லாம் சரியாக நடக்கும் என்ற அனுமானத்தில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளும் இந்த 12 நாள் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு சகிப்புத்தன்மை, தைரியம் மற்றும் புத்திசாலித்தனம் பெற்றதற்கு நான் வாழ்த்துகிறேன். இது பல ஆண்டுகளாக நடந்து முழு மத்திய கிழக்கையும் அழித்திருக்கக்கூடிய ஒரு போர். ஆனால் அது நடக்கவில்லை. ஒருபோதும் அப்படி நடக்காது. கடவுள் இஸ்ரேலை ஆசீர்வதிப்பாராக, கடவுள் ஈரானை ஆசீர்வதிப்பாராக, கடவுள் மத்திய கிழக்கை ஆசீர்வதிப்பாராக, கடவுள் அமெரிக்காவை ஆசீர்வதிப்பாராக, கடவுள் உலகை ஆசீர்வதிப்பாராக என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளையில் இந்த போர் நிறுத்த அறிவிப்பை இஸ்ரேல் மற்றும் ஈரான் தரப்பு உடனடியாக உறுதி செய்யவில்லை. இரு தரப்புமே தாக்குதல்களை தொடர்ந்த வண்ணம் உள்ளன. முன்னதாக தங்களது 3 முக்கிய அணுசக்தி நிலையங்களை தாக்கி அழித்த அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க ஈரான் முடிவு செய்தது. அதன்படி கட்டாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தை குறிவைத்து ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசியது. இதன் காரணமாக மத்திய கிழக்கில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. உடனடியாக கட்டார், ஐக்கிய அரபு ராஜ்யம், பஹ்ரைன் உள்ளிட்ட நாடுகள் தங்கள் வான்பரப்பை முழுவதுமாக மூடியதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானும் முழுமையான போர் நிறுத்தம் செய்ய ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். ஆனால் அந்த அறிவிப்பு வெளியான சில மணி நேரத்தில் ஈரான் அந்த தகவலை மறுத்தது. இந்நிலையில் இஸ்ரேலுடனான மோதலில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளதாக ஈரான் அரசு ஊடகம் அறிவித்துள்ளது. மேலும் ஈரான் அரசு ஊடகம் வெளியிட்ட செய்தியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கெஞ்சியதால் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் ஊடகம் இந்த செய்தியை வெளியிடுவதற்கு சற்று முன்பு கூட ஈரானின் ஏவுகணை தெற்கு இஸ்ரேலை தாக்கியதாக தகவல் வெளியானது. இந்த தாக்குதலில் 3 இஸ்ரேலியர்கள் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. தற்போது அமெரிக்காவும் ஈரானும் போர் நிறுத்தத்தை அறிவித்துள்ள நிலையில் இஸ்ரேல் எந்த நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறது என்பது கேள்வியாக உள்ளது. இஸ்ரேலும் ஈரானும் போரை நிறுத்துவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்த நிலையில் ஈரான் அதற்கு பதிலளித்துள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சையது அப்பாஸ் அராக்சி, போர் நிறுத்தம் என்பது அமலுக்கு வரவில்லை. இஸ்ரேல் தான் போரை தொடங்கியது, அவர்கள் தான் போரை நிறுத்த வேண்டும். மேலும் உள்ளூர் நேரப்படி அதிகாலை 4 மணிக்குள் தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்தினால் ஈரான் தாக்குதல் நடத்தாது என்று ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சையது அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். மேலும் போர் நிறுத்தம் குறித்து ஈரான் எந்த இறுதி முடிவையும் எடுக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் தவறு செய்த இஸ்ரேல் இப்போது தண்டிக்கப்படுகிறது என ஈரான் தலைமை மதகுரு அயதுல்லா அலி ஹமெனி தெரிவித்துள்ளார். அமெரிக்க தாக்குதலுக்கு பிறகு ஹமெனி கருத்து தெரிவிப்பது இதுவே முதல் முறையாகும். இது குறித்து அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இஸ்ரேல் ஒரு பெரிய தவறை செய்துவிட்டது, இது மிகப்பெரிய குற்றம், அதற்காக இஸ்ரேல் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும், அது இப்போது தண்டிக்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்துள்ளார். தனது பதிவுடன் வான்வழி தாக்குதல் போல தோற்றமளிக்கும் ஒரு படத்தையும் ஹமெனி பகிர்ந்துள்ளார். அந்த படத்தின் நடுவே ஒரு மண்டையோடு உள்ளது. அதன் நெற்றியில் யூத அடையாளத்தை குறிக்கும் அல்லது யூத மதத்தை குறிக்கும் இஸ்ரேல் கொடியில் உள்ள சின்னம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையே கடந்த 10 நாட்களுக்கு மேலாக போர் நடந்து வரும் நிலையில் திடீரென இந்த மோதலில் அமெரிக்கா தலையிட்டது. கடந்த சனிக்கிழமை அமெரிக்க ராணுவம் ஈரானுக்குள் புகுந்து 3 அணுசக்தி நிலையங்களை தாக்கி அழித்தது. இதனால் உலகப்போர் மூலம் என்ற அச்சம் ஏற்பட்டிருக்கும் நிலையில் தற்போது கட்டாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளம் மீது ஈரான் அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது.
இந்த தாக்குதலில் 19 ஈரான் ஏவுகணைகளை இடைமறித்து அழித்ததாக கட்டார் அரசு தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் ஏவுகணை தாக்குதலில் யாருக்கும் காயமில்லை என்றும் கூறியுள்ளது. ஆனால் அதே நேரத்தில் கட்டாரில் பெரும் வெடிச்சத்தம் கேட்டு வணிக வளாகங்களில் இருந்த பொதுமக்கள் பதறி அடித்து ஓடும் காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. தற்போது கட்டார் மக்கள் பெரும் அச்சத்துடன் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலுடன் போர் நிறுத்தம் அமுலுக்கு வரவில்லை என ஈரான் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மீதான தாக்குதல் தொடரும் என்றும் இப்போதைக்கு போர் நிறுத்தம் மற்றும் ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்த ஒப்பந்தம் இல்லை என்றும் ஈரான் அறிவித்துள்ளதால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மேலும் பரபரப்பு நிலவுகிறது. ஈரானின் அணுசக்தி தளங்களை அமெரிக்கா குறிவைத்த பிறகும் ரஷ்யா ஈரானை நேரடியாக காப்பாற்றுவதற்கு பதிலாக ஏன் ஒதுங்கி நிற்கிறது என்பது குறித்து அந்நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் விளக்கம் அளித்துள்ளார். அணு ஆயுத விவகாரம் தொடர்பாக ஈரானை குறிவைத்து இஸ்ரேல் கடந்த சில நாட்களாக தாக்குதல் நடத்தி வருகிறது. அதாவது அணு ஆயுதத்தை தயாரிப்பதில் ஈரான் தீவிரமாக உள்ளது என்றும் அது தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி ஈரான் மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் கடந்த ஜூன் 13ஆம் திகதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. தற்போது இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றன. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு ஆதரவாக களத்தில் குதித்துள்ள அமெரிக்காவும் ஈரானை தாக்கியது. ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் என்ற பெயரில் அமெரிக்கா 14,000 கிலோ எடையுள்ள குண்டை ஈரானின் நிலத்தடி அணுசக்தி நிலையங்களுக்குள் ஊடுருவியது. இதனால் ஈரானின் அணுசக்தி மையங்களான போர்டோ, நட்டான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகிய 3 தளங்கள் அமெரிக்க படைகளால் தாக்குதல் நடத்தப்பட்டது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதலை கண்டித்து ஈரான் ஐநா சபையில் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்தது. தவிர பல்வேறு நாடுகளும் அமெரிக்காவின் தாக்குதலுக்கு தனது கண்டனங்களை தெரிவித்திருந்தன. எனினும் இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஈரானின் உச்சபட்ச தலைவர் அலி ஹமெனி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி தளங்களை குறிவைத்த பிறகும் ரஷ்யா ஈரானை நேரடியாக காப்பாற்றுவதற்கு பதிலாக ஏன் ஒதுங்கி நிற்கிறது என்பது குறித்து அந்நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் விளக்கம் அளித்துள்ளார். ரஷ்யாவும் ஈரானும் பல தசாப்தங்களாக நெருங்கிய உறவுகளை கொண்டிருந்தாலும் ஏராளமான ரஷ்ய மொழி பேசும் மக்கள் இஸ்ரேலில் வசிப்பதால் மோதலில் நடுநிலை வகிக்க முயற்சிக்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், முன்னாள் சோவியத் யூனியன் மற்றும் ரஷ்ய கூட்டமைப்பிலிருந்து கிட்டத்தட்ட 2 மில்லியன் மக்கள் இஸ்ரேலில் வசிக்கிறார்கள் என்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இன்று அது கிட்டத்தட்ட ரஷ்ய மொழி பேசும் நாடாகும். மேலும் சந்தேகத்திற்கிடமின்றி ரஷ்யாவின் சமகால வரலாற்றில் இதை நாங்கள் எப்போதும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறோம். அரபு நாடுகள் மற்றும் இஸ்லாமிய நாடுகளுடனான ரஷ்யாவின் உறவுகள் நீண்ட காலமாக நட்பாக இருந்து வருவதாகவும், ரஷ்யாவின் மக்கள் தொகையில் 15% பேர் முஸ்லிம்கள் என்றும், இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பில் ரஷ்யாவும் ஒரு பார்வையாளராக இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இருந்து மத்திய கிழக்கில் உள்ள விமான நிலையங்களுக்கு புறப்பட வேண்டிய பல விமானங்கள் தாமதமாகியுள்ளன. விமான நிலைய தரப்புகள் இதனை தெரிவித்துள்ளன. முன்னதாக கட்டாரில் உள்ள ஒரு அமெரிக்க ராணுவ தளத்தின் மீது ஈரான் நடத்திய வான்வழி தாக்குதலை தொடர்ந்து மத்திய கிழக்கில் உள்ள பல நாடுகள் தங்கள் வான்வெளியை மூட முடிவு செய்தன. எனினும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் எந்த விமானங்களும் ரத்து செய்யப்படவில்லை என்றும் விமான நிலைய தரப்புகள் குறிப்பிட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து கட்டார் மற்றும் குவைத் நோக்கி செல்லும் விமான பயணங்கள் தாமதமானாலும் இடையூறுகளுக்கு மத்தியிலும் வழமை போல் மேற்கொள்ளப்படும் என பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் கட்டார் தனது வான்பரப்பை மீண்டும் திறந்துவிட்டதாக அந்நாட்டு சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை அறிவித்துள்ளது. மேலும் நாட்டின் பாதுகாப்பு நிலைமை தற்போது சீரடைந்துள்ளதாக கட்டார் அரசு தெரிவித்துள்ளது. குவைத், பஹ்ரைன் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகமும் தங்கள் வான்பரப்புகளை மீண்டும் திறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்தால் இயக்கப்படும் சிறப்பு விமானத்தில் பயணிக்க இஸ்ரேலில் உள்ள 17 இலங்கையர்கள் பதிவு செய்துள்ளதாக இலங்கை தூதர் நிமல் பண்டார தெரிவித்தார். அதன்படி இலங்கையர்கள் நாளை ஜோர்டானில் உள்ள அம்மான் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் புதுடெல்லிக்கு புறப்பட உள்ளனர். இஸ்ரேலின் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இலங்கைக்கு பயணிக்க விரும்புவோருக்கு ஜோர்டானின் அம்மானில் இருந்து இந்தியாவின் புதுடெல்லிக்கு இயக்கப்படும் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானங்களில் குறைந்த எண்ணிக்கையிலான இருக்கைகளை வழங்க இந்திய அரசு ஒப்புக்கொண்டுள்ளது. அதன்படி இந்த வாய்ப்பை பயன்படுத்த ஆர்வமுள்ள நபர்கள் தூதரகத்திற்கு சென்று பதிவு செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் அம்மானில் இருந்து புதுடெல்லிக்கு விமான பயணத்திற்கு கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுடெல்லியில் இருந்து கொழும்பு செல்லும் விமானத்திற்கான டிக்கெட்டுகளை பயணிகள் தாங்களாகவே வாங்க வேண்டும். பதிவு ஜூன் 23 மற்றும் 24, 2025 ஆகிய திகதிகளில் மட்டுமே திறந்திருக்கும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் மற்றும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகள், வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக வேகமான காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இதே நேரம் யாழ்ப்பாணத்தில் மழையுடன் கூடிய பலத்த காற்று காரணமாக 45 குடும்பங்களைச் சேர்ந்த 159 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். அந்த வகையில் கோப்பாய் பிரதேச செயலக பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 10 பேர் பாதிக்கப்பட்டனர். வேலணை பிரதேச செயலக பிரிவில் 5 குடும்பங்களைச் சேர்ந்த 21 பேரும், ஊர்காவற்துறை பிரதேச செயலக பிரிவில் 11 குடும்பங்களைச் சேர்ந்த 37 பேரும், காரைநகர் பிரதேச செயலக பிரிவில் 6 குடும்பங்களைச் சேர்ந்த 18 பேரும் பாதிக்கப்பட்டனர். மேலும் சங்கானை பிரதேச செயலக பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 4 பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நல்லூர் பிரதேச செயலக பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த இருவரும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவில் 3 குடும்பங்களைச் சேர்ந்த 7 பேரும், யாழ்ப்பாண பிரதேச செயலக பிரிவில் 12 குடும்பங்களைச் சேர்ந்த 48 பேரும் குறித்த அனர்த்தங்களினால் பாதிப்படைந்துள்ளனர். அத்துடன் நெடுந்தீவு பிரதேச செயலக பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 10 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.